சங்க வளர்த்து தமிழ் வளர்த்த மதுரை என்பதையே இன்றைக்கு நாட்டுக்கு உழைத்து கொண்டிருக்கிற வேளாண் பெருமக்களையும் இன்றைக்கு ரசாயன உரத்தால் இன்றைக்கு வேளாண் தொழில் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. இதை பாதுகாக்கின்ற முறையிலே இன்றைக்கு இயற்கையை நோக்கி அதை எப்படி வேளாண் பெருமக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது ஒரு உள்ள நோக்கத்தோடு இன்றைக்கு இந்தியாவிலே தலை சிறந்த கம்பெனியான பிர்லா கம்பெனியுடைய வழிகாட்டுதலின் பேரில் இன்றைக்கு மதுரையம்பதியில இங்கு அமர்ந்திருக்கின்ற சிறந்த அறிவுஜீவிகளாக இருக்கிற இந்த சிறப்புக்குரிய இந்த வேளாண் பெருமக்களை காப்பாற்றுவதற்காக நடைபெறுகிற இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கு முகாமை தொடங்கி வைத்து தலைமையேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா மதுரை கனரா வங்கியில் மட்டுமல்லாது தமிழ்நாடு பூரா அந்த வங்கியின் மூலமாக பணியாற்றிய காலங்களெல்லாம் விவசாயிகளெல்லாம் பாதுகாத்து வந்த இன்றைக்கு இந்த நிறுவனத்தினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா முருகேசன் சார் அவர்களே, ராஜமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே அந்த நிறுவனத்தோடு கைகோர்த்திருக்கிற ஒரு ஐம்பெரும் ஞானிகள் அவரோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற மருத்துவத்துறையிலே பல்வேறு தலை சிறந்த மருத்துவமனைகளெல்லாம் பணியாற்றி எங்களை போன்றவர்களையும் கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே எனக்கு நண்பராகவும் இருந்து அங்கே மனித உயிரினங்களெல்லாம் காப்பாற்றுவதற்கு நான் அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அந்த துறையிலே பணியாற்றியிருந்தாலும் கூட இன்றைக்கு நாட்டுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த வேளாண் தொழில் அழிந்து கொண்டிருக்கிறது என்கின்ற நோக்கோடு நல்ல மனிதர்களோடு இன்றைக்கு இணைந்திருக்கிற இங்கு சிறந்த உரை நிகழ்த்தியிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா முருகேசன் சார் அவர்களே, இந்த நிகழ்விலே இன்றைக்கு பெரும் அந்த நிறுவனம் பிர்லா கம்பெனியோடு இருந்து மட்டுமல்லாது பல கல்லூரிகளே துறை தலைவராகவும் பேராசிரியராகவும் இருந்து பணியாற்றி கொங்கு மண்டலத்தில் இருந்தாலும் கூட அங்கே தமிழ் கொஞ்சுகிற அந்த கொங்கு மண்டலத்தினுடைய அந்த பாசையை இங்கே தமிழ் வளர்த்த இந்த மதுரையில அழகான பல கருத்துக்களோடு எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்கின்ற கருத்தையெல்லாம் இங்கே எதிர்கால விவசாயத்தை காப்பாற்றுவதற்காக பல கருத்து பொழிவுகளை இங்கே வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா குமரேசன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக அவர் இயற்கையிலே அரசியல்வாதி மட்டுமல்லாது விவசாய வேளாண் பெருமக்களை வளர்க்கக்கூடிய ஒரு அந்த கிராமப்புறங்களிலே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தமிழகத்தவே வேளாண் பெருமக்களை இணைத்த மண்டலமாக அறிவித்திருக்கிற புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அவர் கரங்களிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவரால் பாராட்டப்பட்ட சோழவந்த சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் என் அருமை சகோதரர் கருப்பையா அவர்களே, எதிர்கால இந்தியாவை இன்றைக்கு வேளாண் பெருமக்களை பாதுகாக்குவதற்காக பல தலை சிறந்த கல்லூரிகளெல்லாம் பணியாற்றி இன்றைக்கு அது மட்டுமல்லாத இந்த துறையிலே தலை சிறந்த அலுவலர்களாக பணியாற்றி நல்ல கருத்தமலை பொழிந்து சென்றிருக்கிறார். என்னோடு நீண்ட காலம் பயணம் செய்த நான் பல நேரங்களிலே அவரை நான் மாவட்ட ஆட்சிமன்ற கூட்டங்களிலே நான் ஆட்சிமன்ற குழு கூட்டத்திலே நான் அவர் ஆட்சியரோடும் இந்த துறை சம்பந்தமான அந்த விவாதங்களிலே நான் கலந்து கொள்கின்ற பொழுதெல்லாம் என்னை என்னை பார்த்து என்னை உற்சாகப்படுத்திய வேளாண் துறையுடைய ஒரு முன்னாள் ஓய்வு பெற்றிருக்கிற அதிகாரி ஐயா சர்புதீன் அவர்களே, இந்த வேளாண் தொழிலை பற்றி வேளாண் மாணவர்களெல்லாம் இன்றைக்கு உருவாக்கிய நம்மளுடைய மதுரை பக்கத்தில் இருக்கிற ஒத்தக்கடை வேளாண் கல்லூரியிலே பணியாற்றிய மதுரை மரியாதைக்குரிய வேளாண் துறையுடைய கல்லூரி பேராசிரியர் அவர்களே, இங்கே ஆந்திராவிலிருந்து இந்த செய்தி காதுக்கு எட்டியவுடன் இங்கே நான் வருகிறேன். பல புதுமையான கருத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு நிலை இயற்கைக்கு மாறாக இன்றைக்கு மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான். இதெல்லாம் மாற்றுவதற்கு நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று புதிய புதிய கருத்துக்களை எல்லாம் வழங்கியிருக்கிற நம்ம ஆந்திரா பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற நம்ம வேளாண் விஞ்ஞானி, அவர் விஞ்ஞானின்னு சொல்லணும், வேளாண் விஞ்ஞானி அவர்களே, எதிர்கால இந்த மக்களை உயிரையும் நாட்டு மக்களையும் வேளாண் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நூற்றி நாற்பது மக்கள் தொகை கொண்டிருக்கிற நம்ம பாரத இந்த திருநாட்டில் அத்தனை பெருமக்களுக்கெல்லாம் உணவு படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற வேளாண் பெருமக்களே, மனித தெய்வங்களே, உங்கள் அத்தனை பேரும் நான் வணங்குகிறேன். இன்றைக்கு இந்தியாவில் இன்றைக்கு பரந்த நாடாக இருக்கிற நம்மளுடைய பாரத தேசம், இன்றைக்கு இந்தியா விவசாயத்தை நம்பிக்கொண்டிருக்கிற உலக நாடுகளிலே இந்தியா எழுபது சதவீதம் விவசாயத்தை நம்பிக்கொண்டிருக்கிற நம்மளுடைய தேசம். அது மட்டுமல்லாது இன்றைக்கு இந்த விவசாயத்தை இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிற இந்த வேலையில் இன்றைக்கு தமிழக அரசு, மத்திய அரசும் தமிழக அரசும் உலக நாட்டில் இருக்கிற அத்தனை அருங்கி ஜீவிகளெல்லாம் இன்றைக்கு இந்த வேளாண் தொழில் அழிந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை யோசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் இன்றைக்கு இந்த வேளாண் தொழிலை நசுக்குவதற்காக இங்கே சொன்னார்களே, மரியாதைக்குரிய ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிற அவர் சொன்னார், இந்த வேளாண் தொழிலை அழிப்பதற்கு உலக நாட்டிலே இருந்திருக்கிற பல கார்பரேட் கம்பெனிகளாம் நாம் இயற்கையோடு நாம் அந்த வேளாண் தொழிலையும் நாம் வணங்கிய அந்த மண்ணையும் இன்றைக்கு அதை ரசாயனம் இன்றைக்கு அழித்து உயிரோட்டமில்லாத நிலையா இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. இதற்கெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிற பல கார்பரேட் கம்பெனிகள் இன்றைக்கு அதை ரசாயன மருந்து கொடுத்ததனால் இன்றைக்கு மனிதனுடைய மனித இனமே கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு குறைந்து மனிதனுடைய ஆயுள நூறாண்டுகளுக்கு தாண்டி என்னுடைய தாத்தா மாயாண்டி தேவர் ஒரு நூற்றி ஐந்து வயது வரை வாழ்ந்து அந்த உசிலம்பட்டி தொகுதியிலே அவர் தான் அதிகமான வயதோடு வாழ்ந்தவர். அவர் இறக்கும்போது கூட அவருடைய ஸ்கின்லாம் பார்த்தா பல பல பலன்னு இருக்கு முதல்ல. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த இயற்கையோடு வேளாண் தொழிலையும் அந்த உற்பத்தி பண்ண அந்த இயற்கை உணவுகளை சாப்பிட்ட காரணத்தினால் அவர் வம்சாவளி வந்தவர் தான் நான். ஆனால் இன்றைக்கு மனித இனம் ஒரு சொன்னாரே நம்ம முருகேசன் அவர்கள் சொன்னார்களே, முப்பது வயதை கூட கடக்க முடியாத ஒரு அவல நிலை இன்னமும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாகவே வந்துவிடும் என்கின்ற ஒரு ஆபத்தை கூட எச்சரிக்கையாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அந்த நிலையெல்லாம் மாற்றுவதற்கு இந்த மனித இனத்தையும் இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயத்தையும் விவசாயத்தையும் நாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிற நம்ம நிலத்தையும் பாதுகாக்க இன்றைக்கு ரசாயனத்தை விரட்டி இயற்கையோடு போராடி நாம் பெற்றிருக்கிற அந்த நிலத்தை நாம் பாதுகாத்து நம்மளுடைய இயற்கை விவசாயத்தையும் பாதுகாத்தால்தான் இந்த நாடு எதிர்காலத்தில் அத்தனை உயிரினங்களையும் காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான திட்டத்தை இன்றைக்கு எம்ஆர்டி என்கின்ற அந்த அசோசியேட் அந்த அவர் அஞ்சு ஆறு அறிவுஜீவிகள் இன்றைக்கு இணைந்திருக்கிற இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டு உங்களெல்லாம் பார்க்கின்ற அந்த நிகழ்விலே பெருமைப்படுகிறோம். இவர்களை நான் வணங்குகிறேன். இன்றைக்கு மதுரைக்கு இன்றைக்கு வளர்ந்து வருகிற நாடு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு பக்கம் அழிந்து வருகிற இந்த நிலையையும் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அந்த நிலையை மாற்றுவதற்கான ஒரு திட்டத்தை மதுரையிலே தொடங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்க்கிறேன் நம்ம வேளாண் பெருமக்களை பல்வேறு கருத்துக்களை கேட்டார்கள். ஆனால் எதிர்காலம் இன்றைக்கு அந்த சூழ்நிலை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நாம் அதிலிருந்து விடுபடவில்லை என்றால் நாம் சார்ந்திருக்கிற நம்மளை சுற்றி இருக்கிற அந்த அத்தனை உயிரினங்கள் அத்தனை ஜீவராசிகளும் அழிய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அரசு ஒரு பக்கம் இந்த திட்டத்தை வகுத்தாலும் கூட நாம் விழிப்புணர்வோடு அதை பாதுகாக்கவில்லை என்றால் விவசாயம் அழிந்துவிடும். உயிர் நம்மளுடைய நாம் பயன்படுத்துகிற அந்த தெய்வமாக பயன்படுத்துகிற நம்மளுடைய நிலங்களெல்லாம் இன்றைக்கு மலட்டுத்தன்மை அடைந்து அந்த நிலம் இன்றைக்கு இறுக்கமாக இருக்கிறது. எந்த விவசாயத்தை பண்ணால் கூட செயற்கையோடு அது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு எங்கேயோ உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த கார்பரேட் கம்பெனியுடைய அந்த ரசாயன உரத்தை பயன்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு நம்மளுடைய அத்தனை விவசாயங்களும் நம்மளுடைய உயிரினங்களும் நம்மளுடைய மனித இனமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. சொன்னார்களே நம்மளுடைய மருத்துவத்துறையில பணியாற்றிய முருகேசன் அவர்கள், இன்றைக்கு அடுத்த வாரிசு உருவாக்குவதற்கு கூட பெண்களுக்கு கருவுற முடியாத ஒரு சூழ்நிலை மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்கிறது. ஆம், உண்மை. ஆனால் அதிலே விஷம் கலக்கப்பட்டு அங்கே இந்தியாவுடைய மனித இனத்தை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு போரை எங்கேயோ ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த பெரும் ஆபத்திலிருந்து இந்த மனித இனத்தை நாம காப்பாற்றவில்லை என்றால் ஏதோ நாம் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போகிறோம் என்று அதை நினைக்க வேண்டாம். நாம் நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுடைய பேரம்பேத்தியர் இவர்களெல்லாம் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த நேரத்தில் இந்த அறப்போரை நாம் செய்தால்தான் நாம் மீட்டி நம்மளுடைய அந்த ரசாயன அந்த அந்த நிலையை மாற்றி நாம் முன்னோர்கள் நம்முடைய தாய் தகப்பன் நம்முடைய பாட்டை செய்ய வளர்த்திருக்கிற அந்த நிலங்களையும் அதை பாணி பேணி பாதுகாக்கவில்லை என்றால் இனமே அழிய போகிறது, உயிரினமே அழிய போகிறது. இன்றைக்கு நம்மளுடைய சர்புதீன் அவர்கள் ஐயா அவர்கள் வேளாண் துறையில் பணியாற்றியவர்கள் சொன்னார்களே, இன்றைக்கு அந்த மண்ணில பல லட்சக்கணக்கான நுண்ணோட்ட சத்து உயிரினங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் அழிந்து போய்விட்டது. ஒரு காலத்தில் வயலில் விவசாயம் தொழில் அந்த அந்த வேலை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே எங்களுடைய எங்கள் ஆத்தா, நான் கடைசி வரைக்கும் எங்கள் எங்கள் அம்மாவை ஆத்தான்னு தான் சொல்லுவேன். அந்த அந்த பணியில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று மழை பெய்யும், அந்த தண்ணி சேராது. ஆனால் அங்கே அந்த அந்த சளி பிடித்தால் நம்ம நிலங்களிலே உருவாகக்கூடிய அந்த நண்டை இது பண்ணி சமைச்சு அதை இது பண்ணி அந்த சாறை குடித்தா அதை நின்று போகும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் காணும். அதேமாரி நம்ம நிலத்துக்கு நண்பனாக இருக்கிற அங்கே மண்புழுவெல்லாம் காணும். அங்கே மண்ணுக்குள்ளே இருக்கிற நாம் உழுது போய் கொண்டு இருக்கிற பொழுதே பார்ப்போம், அத்தனை மண்ணிலிருந்து உருவாகக்கூடிய அத்தனை மண்புழு பல பூச்சிகள்லாம் பார்ப்போம். அதெல்லாம் விவசாயிக்கு நன்மை செய்யக்கூடிய நண்பனாக இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கு அழிந்து போயிருக்கு, அழிந்து போய்விட்டது. ஆழ உழுது ஏற்கப்பை வச்சு உழுதா பொது பொது பொதுன்னு மண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சி வரும். ஆனால் இன்றைக்கு நவீன எந்திரங்களை வைத்து உழுக வேண்டிய ஒரு அவல நிலைக்கு விவசாயத்தை இன்றைக்கு அளித்திருக்கிறார்கள் பல கார்பரேட் கம்பெனி நிறுவனங்கள். ஆனால் இன்றைக்கு நிலமெல்லாம் இறுக்கத்தன்மையாக மாறி அங்கே மண்ணே வந்து அங்கே காற்றோட்டம் இல்லாமல் உயிரோட்டம் இல்லாமல் இன்றைக்கு மலட்டுத்தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது எதிர்கால ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலை சந்திக்கின்ற நிலை வந்திருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு துறையிலே தலை சிறந்த வல்லுநர்கள், வங்கியிலே பணியாற்றிய ஒரு உயர் அதிகாரி, மருத்துவத்துறையில் பணியாற்றிய ஒரு உயர் அதிகாரி, வேளாண் கல்லூரியில் பல கல்லூரியிலே வேலை பார்த்த ஒரு கல்வியாளர், ஒரு தலைமை ஒரு ஒரு பேராசிரியர், இதே மாதிரி தலை சிறந்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி இந்த நிறுவனத்தை எதிர்கால இந்த சந்ததிகளை காப்பாற்றுவதற்கான அந்த திட்டத்தை மதுரைக்கு இன்றைக்கு இன்னைக்கு முதல் முதலாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த பெருமக்கள் நாம் அவருடைய இந்த கருத்தரங்கிலே பல்வேறு கேள்விகள்லாம் எழும்பது எழும்பியது. கீழே நம்மளுடைய விவசாய பெருமக்கள் எல்லாம் அதற்கு அந்த கருத்துக்களெல்லாம் நீங்கள் வழங்கி கேட்டீர்கள். ஆனால் இவர்களை நாம் காப்பாற்றவில்லை என்றால் நம் இனம் அழிந்துவிடும். இது முதல் துவக்க கூட்டமாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே புழுக்கமாக இருந்தாலும் கூட அமைதியோடு விவசாயிகளுடைய அந்த நிலையை நீங்களாம் ஏற்று இந்த கருத்தையெல்லாம் நீங்கள் இதை கேட்டு கேட்கின்ற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இதை இதுவோடு நின்று விடக்கூடாது. இந்த கருத்தை நாம் ஒவ்வொரு சொன்னார்களே, பத்து பேர் பத்து பேர் இருபது பேராக மாறி இயற்கையை நோக்கி வேளாண் பெருமக்கள் பாதுகாத்தார்கள் என்கின்ற ஒரு வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.